19/12/2025க்கான ஒரு கணிப்பு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி நம்ம ரெண்டு பேட்டர்னில் பார்த்துருந்தோம். ஸோ ஏபிலே நம்பர் திரும்பிருச்சு. ஏ போர்டு 0 ஸ்ட்ராங்காகவே கொடுத்துருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா போர்டு மாற்றி வச்சிட்டோம். பி போர்டுலேயே மறுபடியும் ரிட்டன் கொண்டு வந்துட்டோம். ஸோ அதுதான் நான் ஒரு நம்பர் ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன்னா முடிஞ்சால் அது வந்து ஆல் போர்டாக கூட ட்ரை பண்ணி பாருங்கள். கரெக்டாக நம்ம எடுக்கிற நம்பருக்கு வந்துடுது. ஆனால் அது பார்த்திங்கன்னா போர்டு ஒரு சில டைம் மாற்றி வச்சிட்றோம். சரி போங்க, இன்றைக்கி வந்த நம்பர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 062 562 கொடுத்தோம் பார்த்தீங்களா, அதே பேட்டர்ன் தான். ஆனால் நம்பர் வந்து மாற்றி எடுத்துட்டான். ஒரு ஸ்டெப்பு கீழே இருக்கே, அது எப்படின்னு பார்த்துட்டு ஸோ 122 நம்ம இன்னைக்கு கொடுத்துருந்தோம் பார்த்தீங்களா, அந்த பேட்டர்னில் நாளைக்கு வந்து ஸ்ட்ராங்காகவே இருக்குது. அது எப்படின்னு பார்ப்போம் வாங்க. ஸோ ஏதோ ஒரு ட்விஸ்ட்டு கொடுத்துறான்னு வச்சுக்கோங்களேன். அந்த 502 வச்சு தான் காமனாக 502. இதுக்கு முன்னாடி சி போர்டில் 502ன்னு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சி போர்டில் 502ன்னு இருக்குது. ஸோ இதை நேற்று எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்து வைக்கக்குள்ள இதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பரை எடுக்கணும். அல்லது மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்தில் உள்ள நம்பர் வெளி நம்பர் 502 சி போர்டுன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா உள் நம்பருக்கு இதை நம்ம சி போர்டு கணக்கு வச்சுக்கிட்டோமா இதை எடுப்போம். அப்படி இல்லைன்னா இந்த எண்டில் எடுப்போம். இந்த எண்டில் ஆல்ரெடி 682 கொண்டு வந்துட்டான். ஓகேங்களா, இதை நல்லா நோட் பண்ணிக்கோங்க. 682 எடுத்துகிட்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது இந்த எண்டில் எடுக்கணும். அதை தான் ஃபாலோவிங்கில் ஒரு 2 நாள் தள்ளி கொண்டு வந்து வச்சுட்டான். சரிங்களா, இப்போ அதனால் அதை எடுக்க மாட்டான். நான் என்ன நினச்சேன்னா பக்கத்தில் உள்ள நம்பர் 502க்கு 062ன்னு இருக்குது பார்த்தீங்களா, இதை தான் இன்றைக்கி ஏ போர்டு 0 வர மாதிரி இருந்ததுனால தான் நான் பவர் வச்சு கொடுத்துருந்தேன். ஆனால் அந்த பாக்ஸ் நம்பர் கணக்கு வச்சுக்கிட்டான். அதுக்கு ஒரு ஸ்டெப்பு கீழே பார்த்தீங்கன்னா 052 இதை வந்து பாக்ஸில் வந்த மாதிரி கணக்கு வச்சுக்கிட்டா இதுக்கு பக்கத்தில் உள்ள நம்பரை வந்து பார்த்திங்கன்னா 651 இருக்கிற மாதிரி கொண்டு வரணும். ஏன்னா பாக்ஸில் திரும்பி வந்துருச்சுனால அடுத்தது ஸ்ட்ரெயிட்டாக தான் வரணும். ஆனால் அதையும் ஒரு நம்பர் பவர் வச்சு ஸோ இந்த மாதிரி எடுத்துகிட்டு வந்துட்டான். நான் எதிர்பார்க்கல. ஸோ ஒரு சில டைம் இந்த மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்களும் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்கள். எடுத்த பேட்டர்ன் கரெக்டு. நான் ஸ்ட்ரெயிட் நம்பருக்கு கணக்கு வச்சுட்டேன். ஆனால் அவன் 562 கொடுத்தான்னா அவன் வந்து பாக்ஸ் நம்பர் கணக்கு வச்சுக்கிட்டான். 651ன்னு இருக்குது. இங்கே வந்து 601 பி போர்டுக்கு மட்டும் பவர் வச்சு எடுத்துகிட்டு வந்துட்டான். சரி, இப்போ அந்த 122 நம்பர் எடுத்து பார்த்தீங்களா, சேம் அதே பேட்டர்ன் பிரகாரம் பார்த்துருவோம்.
சி போர்டு நம்பர் 233ன்னு இருக்குது. இதை வந்து 733ன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ நம்ம என்ன பண்ணியிருந்தோம், உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டுன்னு கணக்கு வச்சுக்கிட்டோமா 122 டைரக்ஷன் மாற்றி நம்ம எடுத்துகிட்டு வந்து 122ன்னு கொடுத்துருந்தோம். இப்போ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சேம் அதே பேட்டர்ன் தான். ஸோ இது ரெண்டு இடத்தையுமே செட் ஆகுது, அதை பார்த்துருவோம். ஏன்னா சிங்கிள் போர்டு பேட்டர்ன் பிரகாரம் நம்ம பார்ப்போம் பார்த்தீங்களா, அதுக்குமே செட் ஆகும். 502 052 502ன்னு வச்சுக்கிட்டோம். பக்கத்து நம்பரை எடுக்கணும். 651 601ன்னு இன்றைக்கி எடுத்துகிட்டு வந்துட்டான். 601ன்னு வந்துருச்சு. அதுக்கு அடுத்தது உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் சி போர்டு நம்ம கணக்கு வச்சுக்கணும். அல்லது இந்த எண்டில் இருக்கிற நம்பரை நம்ம ஒரு கணக்கில் எடுத்துக்கணும். 828. ஸோ எடுத்தால் இதை எடுக்கணும். இல்லைனா உள் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணு மூணு நம்பர் தனியாக பிரிச்சுக்கிட்டோமா 093. ஏன்னா அந்த டைரக்ஷன் பார்த்துக்கோங்க. 651 எடுத்துக்கிட்டால் இங்கே ஆப்போசிட்டு கீழேருந்து மேலே பார்க்கணும். 093. இதை வந்து நாளைக்கு பவரை வச்சு எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஏன்னா சி போர்டுக்கு 3 இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா 4 5 6ன்னு நம்பர் வந்து ஏற்றி எடுத்துகிட்டு வந்துட்டான் ப்ளஸ் பண்ணி, அதாவது ரம்மியில். இப்போ 5 4 3ன்னு வந்திருக்கணும். 1 2 வச்சுட்டு 1 வச்சுட்டான். இன்னும் 3 தான் பெண்டிங்கில் இருக்குது. இந்த கணக்குப்படி பார்த்திங்கன்னா இதுலேயே 3 வருதுங்களா. இப்போ அதே மந்த்லி சார்ட்டுக்கு வருவோம். ஸோ இப்போ மந்த்லி சார்ட்டுக்கு வந்தோமா, இப்போ 0 நிறுத்தினாலோ அல்லது எந்த நம்பர் இருந்தாலும் சரி, ஒரு நம்பர் நிறுத்துறான்னா அதுக்கு பவர் வைக்கணும், நிறுத்தணும். அந்த கான்செப்டில் நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணி காமிச்சது தான். 7க்கு 2ன்னா 7க்கு 2ன்னு வரணும், 7ஐயே ஸ்ட்ரைட்டாக வச்சுருப்பான். அதுக்கு அடுத்தது 0 நிறுத்தியிருப்பான், மறுபடியும் 0 நிறுத்தணும். 3 நம்பருமே நிறுத்தி கொண்டு வந்துட்டான். அதுக்கு அடுத்தது 0 நிறுத்தியிருப்பான். 5 0 இந்த 2 நாளில் வரணும், மொதல் நாளே வந்திருக்கணும். ஏன்னா ஒரே மாதிரி எப்பயுமே ஆட மாட்டான் இல்லைங்களா. மொதல் நாள் 0 5 வந்திருக்கணும், வராதனால அதுக்கு அடுத்த நாள் 5ன்னு கொண்டு வந்துட்டான். இப்போ அதுக்கு அடுத்தது 2க்கு 2 வைக்கிறான்னா அந்த 2 அப்படி நிறுத்தணும், 2 நிறுத்திட்டான். இப்போ சேம் கான்செப்ட் தான். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 3 நிறுத்தியிருக்கிறான். இப்போ இந்த 3 நிறுத்தி ஒன்று டபுள்ஸாக வைக்கணும், 3 8 வரணும். இதில் வந்து 3 சி போர்டுக்கு வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி 3ன்னு வந்துச்சுன்னா சி போர்டுக்கு 3ன்னு வந்துச்சுன்னா இப்போ ஏ போர்டு நம்பர் நம்ம ஒவ்வொரு நம்பராக நம்ம பார்ப்போமே. 1க்கு 6 வச்சுட்டால் 4க்கு 9 வைக்கணும், 4ஐயும் நிறுத்திட்டான். இப்போ அதுக்கு கீழே ஏ போர்டுக்கு இன்றைக்கி 0 வைப்பான்னு நினச்சேன், ஆனால் அதை தான் பி போர்டுக்கு மாற்றிக்கிட்டான். ஆல்ரெடி 0 இருந்துச்சு, அதை ஏ போர்டுக்கு நவுத்துவான்னு நினச்சேன், மிஸ் ஆயிடுச்சு. இப்போ சேம் அதே தான், இந்த 5க்கு ஒரு 0ன்னு வரணும், இந்த 5க்கு ஒரு 0ன்னு வரணும், 0வோ 5ஓ வரணுங்களா. ஸோ இதுவும் அதுக்கப்புறம் பி போர்டில் 0 நிறுத்திருக்கிறான். மேலே இருக்கிற 9 பி போர்டுக்கு வரணும் அல்லது 4ன்னு வரணும். அப்போ ஏ போர்டுக்கு 0, பி போர்டுக்கு 9 4 அப்படின்னா சி போர்டுக்கு ஆல்ரெடி 3 சொல்லியிருக்கிறேன். இந்த 0 93க்கு கரெக்டாகவே மேட்ச் ஆகுது. ஓகேங்களா? 0 93 மேலே மார்க் பண்ண பார்த்தீங்களா, அதுக்கு நான் கரெக்டாகவே மேட்ச் ஆகும். 0 93 இருக்கிற மாதிரி பவர் வச்சு கொண்டு வரணும். 0 93 ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ சி போர்டு 3 நாள் நாம் வந்து இதையும் கணக்கில் எடுத்துக்கணும். 3 நிறுத்தி இருக்கிறான்னா 3 நிறுத்தி டபுள்ஸ் வைக்கணும். ஸோ இந்த மாதிரி டபுள்ஸ் வைக்கக்குள்ள என்ன பண்ணுறேன்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி ஏற்கனவே வந்த நம்பர் தான் 5 நிறுத்தி அப்படியே பவர்னு முடிச்சிருப்பான். இப்போ இந்த 3 நாளில் 0வோ 5 வந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு அப்படியே ஃபுல் பவர் வச்சு எடுத்துகிட்டு வரணும், இல்லைன்னா ஸ்ட்ரெயிட்டாக எடுத்துகிட்டு வரணும். அதை தான் ஒரு நாள் தள்ளி 500ன்னு வச்சுருப்பான். 550க்கு ஃபுல் பவரு வைக்கணும், இல்லைன்னா ஒரு நம்பர் சேஞ்ச் பண்ணி வைக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை கரெக்டாக கொண்டு வந்திருப்பான். அதுக்கு முன்னாடி இது என்னென்னா ஒரு சில டைம் அட்வான்ஸாக கொண்டு வந்துடுறான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இங்கே 7 நிறுத்தி இருக்கிறான். இந்த 7 வந்து அட்வான்ஸாக முன்னாடி நிறுத்தக்குள்ளே இந்த 3 நம்பருமே 677 677ன்னு எடுத்துகிட்டு வந்திருப்பான். அதே மாதிரி ஒரு 177 வந்துச்சு பார்த்தீங்களா, அதுவுமே அதே சேம் கான்செப்ட் தான். 677 7 நிறுத்தி டபுள்ஸ் வைக்கணும். 7 நிறுத்தி டபுள்ஸ் வைக்கல, 677 177ன்னு கொண்டு வந்திருப்பான். இப்போ இதே சேம் கான்செப்ட் தான். இப்போ 3 ஒரு வேளை 3 8 டபுள்ஸ் வந்துச்சுன்னா இந்த நம்பரை கணக்கு வச்சுக்கோங்க. 0 33 இருக்குங்களா, இந்த 0 33 33க்கு 88ன்னு வச்சால் 0 ஸ்ட்ரெயிட்டாக வந்துடணும், அல்லது 33 வந்தால் ஏ போர்டு 5ன்னு வந்துடணும். அப்போ போன மாதத்தில் 53 ஏசி 53 பிசி 53னா ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி 533 எடுத்துகிட்டு வரதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. ஸோ ஒரு சில டைம் மட்டும்தான் மிஸ் ஆகும். இந்த 75 57 வந்து 57க்கு 57னா இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி நம்பரை திருப்பி இருப்பான். திருப்பி ஒரு நம்பர் டபுள்ஸு ஒரு நம்பர் சிங்கிளாக கொண்டு வந்தால் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி கொண்டு வந்திருப்பான். இப்போ சேம் அதே கான்செப்ட் தான். இப்போ ஒரு வேளை நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த 53 எடுத்தால் ஏதோ ஒரு நம்பர் டபுள்ஸ், அது வந்து 3 டபுள்ஸ் ஆகிறதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. இயர்லி சார்ட்லேயுமே நம்ம ஒரு நம்பர் கொண்டு வரான்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 0 5க்கு 0ன்னு வச்சுருப்போம். பவர் வச்சுட்டா இடையில உள்ள நம்பர் 3ஆம் நம்பர் ஸ்ட்ரைட்டாக எடுக்கணும். ஸோ அந்த 3ஆம் நம்பரு இங்கேயுமே நம்மளுக்கு செட் ஆகுது. இயர்லி சார்ட்லேயுமே 3ஆம் நம்பரு வரணும். அப்படி 3ஆம் நம்பர் வந்தால் அது டபுள்ஸாக கூட இருக்கலாம்.
ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்த்திங்கன்னா காமனாக 93 03 33 88. நாளைக்கு 3 8 வந்துச்சுன்னா அது டபுள்ஸ் ஆகிறதுக்கு சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் 93 ஏசிக்கு மெயினாக 93, பிசிக்கு வந்து 43 03லாம் வரணும். ஸோ சாரி ஏசிக்கு 03. நான் வந்து 43 3 டிஜிட்டில் நான் கொடுத்ததுனால 093 வந்து பவர் வச்சு கொடுத்துருக்குறேன். ஒரு 4 நம்பர் பவர் வச்சு ஒவ்வொரு போர்டுக்கும் பவர் வச்சாலும் 4 நம்பர் வரும். அதே மாதிரி 828 088 533 088 533. இப்போ இன்றைக்கி வரலைன்னா கூட ஒரு கண்டிப்பாக ஒரு 3 நாளைக்குள்ளே வர்றதுக்கு அதிகபட்சம் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஒரு நாள் முன்ன பின்ன இந்த நேருக்கு நேரத்தக்குள்ளே ஒரு நாள் முன்ன பின்ன எடுத்துகிட்டு வரோம். அதனால் ஸோ ஒரு ஃபாலோ பண்ணுறவங்க பண்ணிக்கோங்க. 088 533. பி போர்டுக்கு 4 9 வரணும். நான் 4 ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால 4 கொடுத்துறேன். சி போர்டுக்கு 3 ஸ்ட்ராங்காக இருக்குது, 8 சப்போர்ட்டுக்கு. ஏ போர்டு வந்து 0 9 வரணும். அதை வச்சு கூட ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் 093 வந்து பாக்ஸாக ட்ரை பண்ணுறவங்க கூட பண்ணி பாருங்கள். வரத்துக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. உங்கள் கணிப்பில் இது ஒத்து வந்துச்சுன்னா மட்டும் எடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம்.